தன்னுடைய பொருளாதாரத்துல பெரும்பங்க இந்த இஸ்லாமிய இளைஞர் பட்டாளத்தை அரசியல் படுத்துவதற்காக செலவு செஞ்சு தன்னுடைய பத்திரிகை உருமம் ரத்து செய்யப்பட்டு ஆவணங்கள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு ஏறத்தாழ ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மேடைகள்ல முழங்கி கடைசில ஷஹீதானாரே எங்கள் ஐயா தி ரியல் ஹீரோ பழனி பாவா அவரை விட பெரிய ஹீரோவா ஏ தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல அசைக்க முடியாத ஒரு அங்கமாக இருப்பது எங்க ஐயா பழனி பாவா ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உயிரளித்தவர் எங்கள் ஐயா பழனி பாபா யாராலையாவது மறக்க முடியுமா என்ன நீ பெரிய ஹீரோ என்ன நீ விட்டுட்டு விட்டு வந்திருக்க வரும்போதே வயிற் பிரிவு பாதுகாப்போட வரும்போதே நாற்பது உயிரை பறி கொடுத்துட்டு வர்றாரு பழி வாங்கிட்டு வர்றாரு அஞ்சு கோடி ரூபாய் வராரு வராரு என்னங்க நீங்க சொகுச விட்டு வந்திருக்கீங்க